ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இயல் 3 விகிதம் மற்றும் விகித சமம்ல ஏற்கனவே 7 கணக்கு பார்த்துட்டோம். இப்போ 8வது கணக்கு பார்க்க போகிறோம். இனிமேல் ஃபுல்லாக புறவய வினாக்கள் அப்படின்னு புக்கில் போட்டிருப்பாங்க. புக் பேக்கில் ஒவ்வொரு பயிற்சிக்கு பின்னாடியும் புறவய வினாக்கள் போட்டிருப்பாங்க. அதுதான் இம்பார்ட்டண்ட்டாக எக்ஸாமுக்கு வருது. TNPSC, TET, police exam எல்லாத்துக்கும் வருது. அதுதான் இனிமேல் பார்க்க போகிறோம். ஆனால் விகிதம் மற்றும் விகிதம் சமம்ல 10th வரைக்கும் உள்ள டாபிக் 6th 6ஆம் வகுப்புலேருந்து 10th வரைக்கும் பார்க்க போகிறோம். இப்போ 8வது கணக்கு என்னென்னா, பின்வரும் விகிதங்களில் எது விகித சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு விகிதம் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு விகிதத்தை வந்து ஏதாவது ஒரு நம்பர், ரெண்டு விகிதம் வந்து எவ்வளவு சுருக்க முடியுமோ சுருக்கணும்னா அது ரெண்டு விகிதமும் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது விகித சமம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஏ ஆப்ஷன் இருக்குல்ல, ஏ ஆப்ஷனில் வந்து என்ன செய்ய முடியும்னா 3/5ன்னு ஃபஸ்ட்டு விகிதம், அடுத்து வந்து 6/11. ஆனால் வந்து இதை இதுக்கு மேலே சுருக்க முடியாது. ஆனால் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கா அப்படின்னா ஈக்குவலாக இல்லை. அப்போ இது வந்து விகித சமம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பி ஆப்ஷனை பாருங்கள். பி ஆப்ஷனில் என்ன இருக்குது? 2/3, 9/6. இதை இன்னும் சுருக்க முடியுமானா சுருக்க முடியாது. 2/3. இதை இன்னும் சுருக்க முடியும்னா சுருக்க முடியும். என்ன எதில் சுருக்க முடியும்னா மூணாவது வாய்ப்பாடில் எரி 3 6 3 9, அப்போ 3/2. ஆனால் இதுவும் இதுவும் சமமாக இருக்கானா இல்லை. அப்போ இதுவும் விகித சமம் இல்லை. ஏ ஆப்ஷனும் விகித சமம் இல்லை, பி ஆப்ஷனும் விகித சமம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து சி ஆப்ஷன், சி வந்து என்னதுன்னா என்ன கொடுத்துருக்காங்க? 2/5, இன்னொன்று வந்து 10/25. இப்படி தான் ஆப்ஷன்லேருந்து நம்ம ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். 2/5 வந்து சுருக்க முடியாது. அதுக்கடுத்து வந்து 10/5, 10/25, இது அஞ்சாவது வாய்ப்பாட்டில் சுருக்கலாம். ஈரஞ்சா 10, ஐயஞ்சா 25. அப்போ 2/5. இது ரெண்டும் என்னவாக இருக்குன்னா சேமாக இருக்குது, ஈக்குவலாக இருக்குது. அப்போ ரெண்டுமே வந்து விகித சமம். அப்போ ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு சி. என்ன கேட்டிருக்காங்க? பின்வரும் விகிதங்களில் விகித சமம் எது வந்து விகித சமம்னா ரெண்டு, இந்த சி ஆப்ஷன் 2:5, 10:25. இது வந்து ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் 60ஆம் பக்கத்தில் இருக்குது. இம்பார்ட்டண்டான கொஸ்டின், அதை தான் புறவைய வினாக்களில் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரியலைன்னா கமெண்டில் கேளுங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.